He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஆன்மீக ரீதியா இந்த 7 சக்கரங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நிகழ்த்தும் மேம்?
உடம்புல மொத்தம் 108 சக்கரங்கள் இருக்கு. இல்ல 7 சக்கரங்கிறது வந்து நேர்கோட்டுல இருக்கக்கூடியது. குண்டலினின்னு சொல்லக்கூடிய அந்த மூலாதாரத்திலேருந்து சகஸ்ராரம் வரைக்கும் இருக்கக்கூடிய நேர்கோட்டுல இருக்கிற சக்கரம் தான் பிரதான சக்கரங்களாக 7 சக்கரம் சொல்றோம். இந்த 7 சக்கரங்களும் சரியாக இயங்கினால் அந்த மனிதன் அவனுக்கு என்ன கேட்கிறானோ கிடைச்சிடும். தனிமையில போய் உட்கார்ந்து இருக்கிறது, ரொம்ப சோகமா இருக்காங்க அப்படின்னா எதையாவது நினைச்சு அவங்க துயரப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மணிப்பூரகம்ங்கிற ஒரு சக்கரமே இயங்காது.
ஜாதகத்துக்கும் இந்த 7 சக்கரங்களுக்கும் என்ன தொடர்பு மேம்?
மூலாதாரம் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா நம்ம முதுகுத்தண்டுடைய அடி கடைசி போன். ஒருத்தரோட ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் சரியானபடி இல்லைன்னா மூலாதாரம் நன்றாக இயங்காது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா லம்ங்கிற சவுண்டை திரும்ப திரும்ப அந்த பீஜா மந்திர, பீஜம்னா விதை, மந்திரத்தின் விதை, அது நமக்குள்ள இறங்கி விருட்சமாக நமக்கு அந்த ஆற்றல் சக்தியை கொடுக்கும். அந்த மந்திரத்தை பீஜத்தை சொல்ல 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 அவங்களுக்கு வந்து மூலாதாரம் நல்லபடியா ஆக்டிவேட் ஆகும், செவ்வாய் வலுப்படும். சுவாதிஷ்டானம் நல்லா இயங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வம் அப்படிங்கிற ஒரு பீஜம் இருக்கு.
அது யாரோட பீஜம்?
வம்னாலே வாராகி இது சொல்லுவோம். வம் இந்த பீஜத்தை போட்டு விட்டுட்டு ஹிருதய பகுதிங்கிறது வந்து சூரியகண்டம் சொல்லுவோம். அந்த சூரியகண்டத்தை நல்லபடியாக இயக்கினால் மட்டும்தான் ஹிருதயத்துக்கு நல்லது, நம்ம நுரையீரலுக்கு நல்லது, அந்த ஏரியா பூரா நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். குழந்தைங்களுக்கு இப்போ வந்து அடிக்கடி நான் பார்க்கக்கூடிய தாமத பேச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு இந்த த்ரோட் chakra சரியானபடி ஆக்டிவேட் ஆகலைன்னு தெரியும்.
அவங்க அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம் மேம்?
அவங்க ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிட ஆசிரியர், உபரத்ன ஆலோசகர் padmapriya prasath மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் காவியா.
இப்போ பொதுவாகவே வந்து ஆயுர்வேதமாகட்டும் சித்த மருத்துவம் எல்லாத்துலேயுமே வந்து உடம்புல இருக்க அந்த 7 சக்கரங்கள் அதை பத்தி சொல்லுவாங்க. அந்த 7 சக்கரங்களும் தான் நம்மளை இயக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்க ஆன்மீக ரீதியா இந்த 7 சக்கரங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நிகழ்த்தும் மேம்?
7 சக்கரங்கள் இது வந்து நம்ம உடல் ரீதியாக பார்க்கறதையும் தாண்டி நம்ம கிரகங்களோடையும் நம்ம இணைத்து பார்க்கலாம். ஏன்னா பஞ்ச மகாசக்தி, பஞ்சபூதம் சொல்லுவோம் இல்லையா, அந்த பஞ்ச சக்திகள் தான் உடலையும் இயக்குது, அதே தான் வந்து எல்லா கிரகங்களுக்கும் அசோசியேட் ஆகுது. அதே தான் நம்மளோட உடல்லையும் சக்கரங்களோட அசோசியேட் ஆகுது. அப்போது ஒவ்வொரு சக்கரங்கள் உடம்புல மொத்தம் 108 சக்கரங்கள் இருக்கு. இல்லை 7 சக்கரங்கிறது வந்து நேர்கோட்டில் இருக்கக்கூடியது. குண்டலினின்னு சொல்லக்கூடிய அந்த மூலாதாரத்திலேருந்து சகஸ்ராரம் வரைக்கும் இருக்கக்கூடிய நேர்கோட்டில் இருக்கிற சக்கரம் தான் பிரதான சக்கரங்களாக 7 சக்கரம் சொல்றோம். இந்த 7 சக்கரங்களும் சரியாக இயங்கினால் அந்த மனிதன் அவனுக்கு என்ன கேட்கிறானோ கிடைச்சிரும்.
இப்ப 7 சக்கரமும் சரியா இயங்குதா அப்படிங்கிறத நம்ம எப்படி மேம் பாக்குறது?
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் சோகமா இருக்கிறது பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். தனிமையில போய் உட்காந்துருக்கிறது, ரொம்ப சோகமா இருக்காங்க அப்படின்னா எதையாவது நினைச்சு அவங்க துயரப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மணிப்பூரகம்ங்கிற ஒரு சக்கரமே இயங்காது, சரியானபடி இயங்காது. மீன்ஸ் இந்த இடத்துல பிளாக்கேஜ். சக்கரம்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்கம்மா. சக்கரம்னா சுழலக்கூடிய தன்மை. அந்த இடத்துல வந்து ஒரு உறுப்பா நம்ம இருக்காது சக்கரங்கள்லாம். அந்த இருக்கக்கூடிய எனர்ஜி பாயிண்ட்டுக்கு பேர் தான் அது வந்து சுழலக்கூடிய தன்மை. இப்போ நமக்கு 72,000 நாடி இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த 7 சக்கரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பிரதானமான நாடிகள் எல்லாம் ஒன்றிணையக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து எனர்ஜி பாயிண்ட் சொல்லக்கூடிய அந்த சக்கர பதிவுகள் இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆச்சுன்னா சுழலும் தன்மை மீன்ஸ் ஓப்பன் ஆகும். பிளாக்கேஜ் இல்லாமல் ஓப்பன் ஆச்சுன்னா பிரபஞ்ச சக்தி நம்ம உடலுக்குள் இறங்கும். இந்த உடலுக்குள் இறங்கக்கூடிய சக்தியானது நம்ம நல்லபடியாக ஆக்டிவேட் பண்ணி வைக்கும், அந்த உள் உறுப்புகளை ஆக்டிவேட் பண்ணிவிடும்.
ஜாதகத்துக்கும் இந்த 7 சக்கரங்களுக்கும் என்ன தொடர்பு மேம்?
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே மூலாதாரம் சொல்லுவோமே. மூலாதாரம் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா நம்ம முதுகுத்தண்டுடைய அடி கடைசி போன், டெய்ல் போன் சொல்லுவோம்ல, அந்த இடத்துல இருக்கு. கிரகம் அதுக்குண்டான கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் சொல்லுவேன். எல்லாரும் செவ்வாய் மட்டும்தான் சொல்லுவாங்க, நான் சனியும் சேர்த்து சொல்லுவேன். ஏன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ மூலாதாரம் தான் நமக்கு ஆதார சக்கரம்னு சொல்லுவோம். அங்கதான் குண்டலினி இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. குண்டலினிங்கிறது என்னன்னா ஒரு 3.5 வட்ட வடிவான ஒரு பாம்பு போல ஒரு சக்தி. இந்த சக்தியானது எழுப்பி விட்டால் மேலே வரைக்கும் நமக்கு சகஸ்ரம் வரைக்கும் பாயும். இதனால நமக்கு நன்மை கிடைக்கும். இப்ப மூலாதாரம் சரியானபடி ஆக்டிவேட் ஆகல, அங்க தூண்டப்படவில்லை அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா செவ்வாயோடைய தன்மை நீச்சமா இருக்கிறதுக்கு அர்த்தம். ஒருத்தரோட ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் சரியானபடி இல்லைன்னா மூலாதாரம் நன்றாக இயங்காது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாயை வலுப்படுத்தணும். சிவப்பு கலர் உடை போடணும். மண்ணுல போய் பேர் ஃபுட்னு சொல்லக்கூடிய வெறும் காலில் நிக்கணும். முருகனை வழிபடணும். அந்த காலத்துல விநாயகர் அகவல், நிறைய விநாயகர் அகவல் இருக்கு. அதுல ஔவையார் பாடிய சீதகலப்ப செந்தாமரை பூ பாத சிலமும் இருக்கு இல்லையா, அதுல அழகா சொல்லியிருப்பாங்க. குண்டலி அதனை கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து. அதாவது இதுல ரொம்ப நுணுக்கமான அஜபா காயத்ரி பத்திலாம் போட்டிருப்பாங்க. அது ரொம்ப குரு கிட்டேருந்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த காயத்ரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அதனால குரு வேணும்னு சொல்லுவாங்க. யாராவது ஒரு இன்ஸ்ட்ரக்டர் கூட இருந்து இப்படி இருக்கணும்னு சொல்றதுக்கு சொல்லலாம். அழகாக சொல்லுவாங்க. அதாவது இடை சக்கரத்தை ஈரட்டு அப்படின்பாங்க. இடையில இருக்கக்கூடிய சக்கரம்ங்கிறது மணிப்பூரகம். அதே போல உடல் சக்கரத்தை அப்படின்பாங்க. உடல் சக்கரம் எல்லாத்தையும் இயக்கக்கூடியது. எப்படி இயக்கணுங்கிறது அவ்வளோ அழகா நமக்கு அந்த விநாயகர் அகவல் பாட்டுல ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் புரிந்து கொள்ளணும்னா தமிழ் நல்லா தெரிஞ்சிட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு அவ்வளோ அழகாக புரியும். அதில் வந்து அந்த மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. காலால் எழுப்பும் கருத்தை அறிவித்தே அப்படின்னு வரும். இந்த வார்த்தைகள் எல்லாம் எதுக்குன்னா மூலாதாரத்தை தூண்டி விட்டால் மட்டும்தான் அந்த குண்டலினி சக்தியானது மேல் பாயும். அப்போ அவங்களுக்கு செவ்வாய் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். செவ்வாய் ஆக்டிவேட் ஆகலைன்னா, மூலாதாரம் சரியாக ஒர்க் ஆகலைன்னா ப்ரொடெக்ஷன் ஒரு மாதிரி சேஃப்டியானவே அவங்களுக்கு தோணாது, யார் கூடயும் பேச தோணாது, ஒரு தைரியம் இருக்காது. இதெல்லாம் நல்லா இயங்கணும்னா அவங்களுக்கு மூலாதாரம் நல்லபடியாக இயங்கணும். அதுக்கு வந்து கிறிஸ்டல்ஸ்ல நான் பார்க்கறது வந்து ரெட் ஜாஸ்பர், பிளாக் டர்மலின், இந்த ரெண்டு கிறிஸ்டல்ஸும் ரொம்ப அற்புதமாக ஒர்க் ஆகும். அதே போல் இவங்க வந்து லம் அப்படிங்கிற அந்த பீஜம், லம் யாரோட பீஜம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகரோட பீஜம். லம்ங்கிற சவுண்டை திரும்ப திரும்ப அந்த பீஜா மந்திர, பீஜம்னா விதை, மந்திரத்தின் விதை, அது நமக்குள்ள இறங்கி விருட்சமாக நமக்கு அந்த ஆற்றல் சக்தியை கொடுக்கும். அந்த மந்திரத்தை பீஜத்தை சொல்ல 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 அவங்களுக்கு வந்து மூலாதாரம் நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகும், செவ்வாய் வலுப்படும்.
இப்போ வந்து இந்த சக்கரங்கள் ஜோதிட ரீதியா ஒரு சில பேருக்கு வந்து சரியா இல்லை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் மேம்? ஜாதகத்தை வச்சு.
சனி நீச்சம், செவ்வாய் நீச்சம்,
இது ரெண்டும் நீச்சமா இருந்துச்சு அப்படின்னா அவங்க உடம்புல இருக்க 7 சக்கரங்கள் சரியா வேலை செய்யல.
நீச்சமா இருக்கு. அதே போல சனி கேது, செவ்வாய் கேது ஆக்டிவேட் பண்ண முடியல அப்படின்னா கேதுங்கிறது தடை. பட் குண்டலினிக்கும் கேது தான் நம்ம சொல்லுவோம். சரியான ஒரு வழிகாட்டி இருந்து அவங்களை ஆக்டிவேட் பண்ணி விடணும், அவ்வளவுதான். அப்படி இருந்துட்டா அவங்களுக்கு அந்த கரெக்டான ஆக்டிவேட் பண்ணி விட்டா ரொம்ப அற்புதமா செவ்வாயும் சனியும் இயங்க ஆரம்பிக்கும்.
மேம், இப்போ இந்த சக்கரங்கள் வந்து சரியா வேலை செய்யல அப்படிங்கும் பொழுது ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரியான நோய்கள் வரும்? அதை நம்ம ஜாதகத்தை வச்சு எப்படி மேம் கண்டுபிடிக்கணும்?
மூலாதாரம் நிறைய சரியா இயங்கலை அப்படின்னா நமக்கு அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், ஆசன வாயில பிரச்சனை வருது, குழந்தை பேற்றுக்கான ஒரு கால வந்து ரொம்ப தாமதமாகிறது, அந்த மாதிரி சில பிரச்சனைகள், அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த மூலாதாரம் சரியானபடி இயங்கவில்லைனா அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே காட்டி கொடுக்கும். ஜாதகத்திலையும் காட்டி கொடுக்கும். நம்மளுடைய உடல் உறுப்புல பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அடிவயிற்று வலியெல்லாம் வரும் இல்லையா, இதெல்லாம் காரணம் அந்த மூலாதாரம் தான்.
மேம், இப்போ வந்து மூலாதாரம் சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லி சொன்னா அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரும்னு சொன்னீங்க. அடுத்த சக்கரம் என்ன நோயை உருவாக்கும் மேம்?
அடுத்த சக்கரம்னு பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டானம். பேர் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதிஷ்டானம் அப்படின்னா நிலை, சுவாதிஷ்டானம் அது அடிவயிறு, அந்த ஆசனவாய்க்கு கொஞ்சம் மேல் பகுதி, நாபிக்கு கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து சுவாதிஷ்டானம் சொல்றக்கூடியது. இங்கே தான் நமக்கு வந்து ஜீரண சக்தியெல்லாம் முடிஞ்சு நம்ம வந்து சரியானபடி கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. அதே போல் உங்களுக்கு வந்து சிறுநீரகம் வந்து நன்றாக செயல்படுத்தக்கூடிய இடம், அதெல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே சுவாதிஷ்டான பகுதி தான். இந்த இடம் சரியானபடி இயங்கவில்லைன்னா ஒருத்தருக்கு சரியான ஒரு இமேஜினேஷனே வராது. கிரியேட்டிவிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு விஷயத்தை நம்ம வந்து புதுசாக நம்ம செய்யணும், ஒரே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்கெல்லாம் இந்த சுவாதிஷ்டானம் வந்து பிளாக்ல இருக்கிறவங்க. அப்போ அவங்களுக்கு கிரியேட்டிவிட்டி வரணும்னா அந்த சுவாதிஷ்டானம் நல்லபடியாக இயங்கணும்.
மேம், அப்போ வந்து அந்த சக்கரம் வந்து சரியா இயங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அவங்க அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன விஷயம் செய்யலாம் மேம்?
சுவாதிஷ்டானம் நல்லா இயங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வம் அப்படிங்கிற ஒரு பீஜம் இருக்கு.
அது யாரோட பீஜம்?
வம்னாலே வாராகி இது சொல்லுவோம். வம் இந்த பீஜத்தை போட்டு விட்டுட்டு இல்லை இவங்களே ஒரு 7 தடவை சொல்லிட்டு வரலாம். ஆரஞ்சு கலர் அதிகமாக அவங்க யூஸ் பண்ணணும். நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுளான சூரியனை வந்து இளங்காலை பொழுதுலையும் மறையக்கூடிய அந்த நேரத்திலையும் வணங்கிட்டு வரும்பொழுது அது சூரியனுடைய ஏரியா, ஒரு கதகதப்பாக இருக்கக்கூடிய ஏரியா. அப்போது இந்த கிரியேட்டிவிட்டி மட்டும் இல்லாமல் ஒரு பணம் வளரக்கூடிய ஒரு ஆற்றலை இவங்களுக்கு ஒரு, அதாவது சில பேருக்கெல்லாம் பணத்து மேலே ஒரு இஷ்டமே இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சுவாதிஷ்டானம் நல்லபடியாக இயங்காது. அப்போ பொருளாதார வளர்ச்சிக்கு இது ஸ்டார்டிங் பாயிண்ட்.
நம்ம அடுத்து மூணாவதா என்ன சக்கரம், அது எந்த நோயை உருவாக்கும் மேம்?
மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா மணிப்பூரகம். மணிப்பூரகம் அப்படிங்கிறது நாபிலேருந்து ஒரு 4 விரக்கடைக்கு மேலேன்னு சொல்லக்கூடியது. அந்த இடம் வந்து குருவுடைய இடம். குரு அப்படின்னாலே மஞ்சள், தனக்காரகன். அதே போல் ஹாப்பி. யாராவது ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் பழைய பாஸ்ட்லேயே இருந்துக்கிட்டே இருக்காங்க, துயரத்திலேயே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல ஒரு வருத்தம், யாராவது இப்படி சொல்லிட்டாங்கன்னு அந்த ஒரு வருத்த நிலைப்பாட்டிலே இருக்காங்கன்னா அந்த இடம் வந்து பிளாக்கேஜஸாக இருக்கும். அந்த வருத்தப்படுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியானபடி ஜீரணமாகாது. பார்த்துருக்கீங்களா? கவலையில் இருக்கிறவங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஜீரண உறுப்பு அங்கே தான் வந்து பைல்லாம் கரெக்டாக வந்து ப்ரொடியூஸ் ஆகிற இடம். அப்போது அங்கே சரியானபடி உங்களுக்கு அந்த எனர்ஜி போகலை, ஸ்ப்ரெட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு மணிப்புரகம் ஃபுல் பிளாக்கேஜில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம் இல்லது ராம் இந்த பீஜ மந்திரம். ராம் யார் சொல்லுவாங்க?
அனுமன். அனுமன்.
ஹனுமன். ஹனுமன் எப்படி இருப்பாரு? எப்பயுமே ஹாப்பி மூட்ல இருப்பாரு. எப்பயுமே ஒரு சந்தோஷத்தோட ஒரு மஞ்ச வண்ணத்துல தான், அவருக்கு பேரே சுந்தரன் தான் பேரு. அப்போ அந்த மஞ்ச கலர் வர்ணம் தான் அடிக்கடி பார்க்கணும். மஞ்சளை வந்து ஒரு சிட்டிகை போட்டு கொதி தண்ணியில வச்சு குடிக்கிறது. அதே போல அந்த ராம் எனும் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு விதமான சந்தோஷம் அவங்களுக்குள்ள எப்பயுமே இருக்கும். அவங்களுக்கு அந்த துயர நிலைக்கு திரும்ப போக மாட்டாங்க.
மேம், இப்போ அடுத்த நான்காவது சக்கரம், அது எந்த மாதிரியான நோயை உருவாக்கும்? அந்த சக்கரத்தினால பாதிக்கப்பட்டவங்க அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா என்ன விஷயம் செய்யலாம் மேம்?
4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அநாகதம், ஹிருதய சக்கரம்னு சொல்லுவாங்க. ஹிருதய மையப்பூ, அதாவது நெஞ்சோடைய மையப்பூ பகுதியில் இருக்கக்கூடியது. இது வந்து இந்த இடம் எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பு, அன்பு கொடுப்பது பெறுவது இதெல்லாம். இந்த சக்கரம் நன்றாக இயங்கலைன்னா எப்பயுமே அவங்க வந்து ஒரு மாதிரி ரிசர்வ்டாக இருப்பாங்க, யார் கூடயும் எளிமையாக பழக மாட்டாங்க.
இங்க சந்திரன் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க சில பேர். சில பேர் வந்து வீனஸ்ன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அதிகமாக ஆதிக்க இருக்கக்கூடிய இடம். நான் வந்து சுக்கிரனையும் சூரியனையும் சொல்லுவேன். நான் ஹிருதய பகுதிங்கிறத வந்து சூரியகண்டம் சொல்லுவேன். அந்த சூரியகண்டத்தை நல்லபடியாக இயக்கினால் மட்டும்தான் ஹிருதயத்துக்கு நல்லது, நம்ம நுரையீரலுக்கு நல்லது. அந்த ஏரியா பூரா நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். யாருடைய ஜாதகம் சூரியன் நீச்சமாக இருக்கோ அவங்களுக்கு இந்த ஹிருதய பகுதி சரியானபடி இயங்காது, ஹிருதய சக்கரம். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யம் அப்படிங்கிற அந்த பீஜத்தை திரும்ப திரும்ப இவங்களே சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பச்சை வண்ணத்தை அடிக்கடி பார்த்துட்டு வரலாம். இப்படி செய்யும் பொழுது இவங்களுக்கு உண்டான அந்த ஹிருதய சக்கரம் கரெக்டாக ஆக்டிவேட் ஆகும். அதனால அவங்களுக்கு அன்பை கொடுக்கறது, வாங்குறது, எப்படி சொல்றதுன்னா அந்த ஒரு மாதிரி நிறைவான ஒரு மகிழ்ச்சி இருக்கும்ல, ஒரு அமைதி, அது அவங்களுக்கு பூரணமாக கிடைக்கும்.
மேம், இப்போ அஞ்சாவது சக்கரம் என்ன மாதிரியான நோய், என்ன மாதிரியான குணாதிசயத்தை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும், அதை அவங்க ஆக்டிவேட் பண்ணணும்னா என்ன விஷயம் செய்யலாம் மேம்?
அஞ்சாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை சக்கரம். இந்த இடம் இது வந்து ஆகாய தத்துவம். ஆகாய தத்துவத்திலேருந்து ஆரம்பிச்சு அப்புறம் காற்று, நெருப்பு, நீர், மண், இப்படிதான் நம்மளுடைய மூலாதார சக்கரம் வரைக்கும் நம்மளுடைய பஞ்சபூத சக்தி இயக்கிட்டு இருக்கு. இந்த ஆகாய தத்துவம் தான் நம்மளை மற்றவர்களோட பேசுறதுக்கு, கம்யூனிகேட் பண்றதுக்கு முக்கியமானது. பேசாம கூட கம்யூனிகேட் பண்ணலாம், ஆனா பேசி நம்மளுடைய விஷயத்த வந்து சொல்றதுங்கிறது எளிமை இல்லையா? ஒருத்தர் ரொம்ப ரிசர்வ்டா இருக்காங்க, புதன் சரியானபடி இயங்கலை, புதன் வந்து அஸ்தங்கதமா இருக்கு, கேதுவோட இணைந்திருக்கு, இவங்களுக்கெல்லாம் பேச்சு சரளமா வராது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இப்போ வந்து அடிக்கடி நான் பார்க்கக்கூடிய இதை வந்து தாமத பேச்சு அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். அவங்களுக்கு இந்த த்ரோட் chakra சரியானபடி ஆக்டிவேட் ஆகலைன்னு தெரியும்.
அவங்க அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம் மேம்?
அவங்க ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா ஹம் அப்படிங்கிற அந்த ஒலியை போட்டு விட்டு கேட்டுக்க சொல்லலாம் அவங்க அம்மா அப்பா கிட்ட. அதே போல் பேச இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவங்க கூட இந்த ஹம்ங்கிற அந்த பீஜத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். லைட் ப்ளூன்னு சொல்லக்கூடிய வெளிர் நீல நிறத்தை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது பண்ணிட்டு இருந்தாலே இவங்களுக்கு இந்த சக்கரம் இயங்க ஆரம்பிக்கும்.
இப்போ ஆறாவது சக்கரம் என்ன சக்கரம், அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இந்த ஆறாவது சக்கரம் சரியா இயங்கலை அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க மேம்?
புதனுக்கு புத்திசாலித்தனம் சொல்றோம், அதை தாண்டின ஒரு விஷயம் ஞானம்னு இருக்கு பார்த்தீங்களா, இன்டெலிஜென்ஸ் தாண்டின ஒரு விஷயம், அது வந்து ஆறாவது சக்கரம். இது வந்து இந்த நெற்றி பொட்டு இருக்கக்கூடிய சக்கரம். இது பேர் ஆக்ஞான்னு பேர். சில பேருக்கெல்லாம் அந்த மூன்றாவது கண் திறக்கிறதுன்னெலாம் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து இங்கே தான் விதிகாரகன்னு சொல்லக்கூடிய சனியும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா வரக்கூடிய அந்த காலத்தை அறியக்கூடிய சக்தி இந்த இடத்துல இருக்கு அவங்களுக்கு.
அப்போ அவங்கெல்லாம் மூன்றாவது கண்ணை திறந்து பார்க்கலாம்.
தன் கண் திறந்துங்கிறதுங்கன்னா உள்ளுக்குள்ள உணரக்கூடிய சக்தியை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு முன் யோசனை அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்களுக்கு வேணுங்கிறத யார்கிட்டையும் போய் ஹெல்ப் கேட்க வேணாம், இவங்களே அதை வந்து கரெக்ட் பண்ணிப்பாங்க.
இதை ஆக்டிவேட் பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணணும் மேம்?
இதை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த ஓம் பிரணவ மந்திரத்தை இவங்க வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல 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 அந்த மூன்றாவது கண் அப்படிங்கிறது நமக்கு அது எல்லாருக்குமே இருக்கு, மறைப்புனால நமக்கு வந்து தெரியாம இருக்கு. அது வந்து தெரியறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கிறிஸ்டல்ஸில் பார்த்தீங்கன்னா அமித்திஸ்ட்னு ஒரு கிறிஸ்டல் இருக்கு. அந்த கிறிஸ்டல்ஸை கையில் வச்சுக்கிட்டோ இல்லை முன்னாடி வச்சுட்டோ அவங்க தியானம் பண்ணலாம். அப்படி பண்ணும்பொழுது குழந்தைங்களுக்கு கூட அந்த ஃபோக்கஸிங் அப்படிங்கிற ஒரு விஷயமும் படிக்கிறத நினைவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மூன்றாவது கண் நன்றாக இயங்கினால் மட்டும்தான் தெரியும்.
மேம், இப்போ 7வது சக்கரம் அது என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும்? ஒரு ஜாதகத்துல அந்த சக்கரம் வந்து வீக்கா இருக்கு அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதை ஆக்டிவேட் பண்ண என்ன செய்யணும் மேம்?
இப்போ எல்லாருக்கும் வந்து தெய்வத்தோட பேசணும்னு ஆசை வருமா? உங்களுக்கு இருக்கு இல்லையா?
ஆமா மேம்.
எனக்கும் இருக்கும் இல்லையா? இப்போ கனெக்டிவிட்டி, இந்த பிரபஞ்சத்துல தெய்வத்துடைய நிலையோட நாம எட்டுறதுக்கு இந்த சகஸ்ரம் தான் நமக்கு வந்து வழிவகுக்கிறது.
அந்த சக்கரம் தலையில இருக்கு.
தலையில இருக்கு, தலை உச்சி. குழந்தை பிறக்கும் பொழுது அந்த உச்சி மூடாம இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் ஃபர்ஸ்ட் பிராணனே நமக்கு வருது. அந்த பிராணசக்தி வழியாதான் நமக்கு வந்து மூச்சு காத்து வருது, நல்லா சக்தி வந்து கிடைக்கக்கூடிய இடம். ஆனா போக போக அது ரொம்ப ஹார்டாயிடும் அந்த ஏரியா. இப்போ நம்மளுடைய இந்த குண்டலினி சக்தியானது ஏற ஏற மேலே இந்த இடத்துல ஒரு ஆற்றல் மையமானது கொஞ்சம் துளைனா நமக்கு விசிபிளாக தெரியாது, அது வந்து ஓப்பன் ஆகக்கூடிய இடம். அப்போ நம்ம தெய்வத்தோட கனெக்ட் ஆகலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுக்கும் நமக்கும் உண்டான அந்த கம்யூனிகேஷன், அழகாக புரிதல் நமக்கு கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியுடன் இணைக்கக்கூடிய இடம் அப்படின்னா இந்த இடம் தான்.
7வது சக்கரம்.
இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஓம் அவும் அப்படி எந்த பீஜத்தை வேணால் சொல்லலாம். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம், வெள்ளை பர்பிள்னு சொல்லுவோம்ல, வெளிரா அந்த லைட் பர்பிள் கலர், அந்த கலர்ஸ் அடிக்கடி பார்க்க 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 இந்த சகஸ்ராரம் நமக்கு வந்து நன்றாக இயங்க செய்யும். இதனால பிரபஞ்ச ஆற்றலை நம்ம ரொம்ப அற்புதமாக வாங்கிக்கலாம். இதை தாண்டி ரெண்டு நிலை இருக்கு. இது தாண்டி நமக்கு கீழே பூமி சக்கர அப்படின்னு ஒன்று இருக்கு, பூமி நட்சத்திர சக்கரம்னு ஒன்று இருக்கு.
இந்த 7 சக்கரங்களை தாண்டி 2 நிலை.
அதே போல தலைக்கு மேல ஆத்ம சக்கரம்னு ஒன்று இருக்கு. துரியம் துரியாதீதம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் அந்த நிலை. உடல் சார்ந்த பகுதியில் இருக்கிறது மட்டுமே இந்த 7. இதை ஃபர்ஸ்ட் ஆக்டிவேட் பண்ணி இந்த கிரகங்களுக்கு உண்டான விஷயங்களை கரெக்டாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாலே நாம நினைச்சது இந்த உலகத்துல நம்ம அடைஞ்சிடலாம். இதை வந்து நம்ம பெரியவர்கள் எல்லா விதமான ஸ்லோகங்கள்லையும் மந்திரங்கள்லையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம இப்போ கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, விநாயகர் அகவல் ஔவையார் பாடினது அவ்வளோ மறைப்பொருளாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே போல் லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒவ்வொரு சக்கரத்தின் பெயர் என்ன, அதுக்கு தேவதைகள் யார், அவங்களோட ஆயுதங்கள் என்ன, என்னென்ன சாப்பிடணும் எல்லாமே யுகம் யுகம் முன்னாடியே அவங்க கொடுத்துட்டாங்க. இதை கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கை நாம ரொம்ப அற்புதமாக வாழலாம்.
ரொம்ப அழகா நிறைய விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. 7 சக்கரங்கள் அது என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும், அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறோம் மேம். நன்றி.
வாய்ப்புக்கு மிக்க நன்றி ma'am.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
வேலை வாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.